Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இன்னைக்கு நம்ம ஆனி மாதத்தினுடைய ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். ஆனி மாதத்தினுடைய சிறப்பு நம்ம கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா ஆனி மாதம் அப்படின்னாலே சூரியன் கேந்திரத்தில் வரார். ஸோ கேந்திரத்தில் இருக்கக்கூடிய மாதங்கள், அதாவது மீன ராசியில், மிதுன ராசியில், புதன் அதாவது கன்னி ராசியில் மற்றும் தனுசு ராசியில். ஸோ இந்த 4 கேந்திரங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப ஒரு விசேஷமான மாதங்கள் இது எல்லாமே. நமக்கு தெரியும் மார்கழி மாதம் எவ்வளோ முக்கியம், பங்குனி மாதம் எவ்வளோ முக்கியம், புரட்டாசி மாதம் எவ்வளோ முக்கியம். அதே போல் தான் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் நம்ம ராசி பலன்களை முதல்ல பார்க்கலாம். ஸோ இந்த ராசி பலன்களை எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆனி மாதத்தினுடைய சிறப்பை பற்றி பேசலாம். இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு ஆனி மாத பிறப்பு. இந்த ஆனி மாதம் என்ன மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் இப்போ உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறவர் 3ஆம் இடத்திற்கு போகிறார். ஸோ இந்த 3ஆம் இடத்திற்கு போகக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் குடும்பத்தில் ஒரு பெரிய நலன் இருக்கும். அண்டு ஆனி மாதத்தில் பார்க்கும்பொழுது புதன், சூரியன் மற்றும் குரு பகவான் 3 பேருமே மேஷராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். இது வரைக்கும் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் எல்லாம் தீரும். அலுவலகத்தில் இவங்களுக்கு ராசியில் சுக்கிர பகவான் இருக்கார். ராசிநாதன் செவ்வாய் கேதுவோட சேர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக ரீதியாக நிறைய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு உயர் பதவி வந்திருக்கும், அந்த பதவிக்கான பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். இப்படி நிறைய குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அண்ட் இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் ஒரு வெளிநாடு பயணங்கள் போகிறது, இல்லை உங்கள் வீட்டிலையே ஒரு கார் வாங்கிக்கிறது, உங்கள் வசதிகள் பெருகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ஆனி மாதம்ங்கிறது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மாற்றமும், அந்த மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உயர்வையும் தரக்கூடிய ஒரு மாற்றமாகவே அமைகிறது. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையும் ரொம்ப விசேஷம்தான். அதே போல் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, இந்த ஆனி பௌர்ணமி பார்த்திங்கன்னா ஆனி மூலம் அரசாளும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறக்கிற ஆடவனுக்கு இன்னுமே அது பெரிய ஒரு அரசாளக்கூடிய தன்மையை தரும்னு. இந்த வருடம் சந்திர பகவான் தனுசு ராசியிலேயும் குரு பகவான் நமக்கு மிதுனத்திலையும் இருக்கிறது ஒரு பெரிய குருச்சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஆனி மூலம். அதனால் பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக குலதெய்வ பிரார்த்தனை பண்ணுங்க, அன்னதானங்கள் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். அன்றைய நாளில் மூல நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடும் சிறந்தது. ஸோ பெரிய ஏதாவது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வரலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா பொறுப்புகளில் வந்து இன்னும் கூடுதல் பொறுப்புகள் வருது. பொருளாதாரத்தில் நல்ல, ஏன்னா சூரிய பகவான் உங்கள் ராசியிலிருந்து தனஸ்தானத்துக்கு போயிட்டார். ஸோ ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த புதன் குரு சூரியன் வந்து இருக்கக்கூடிய ஒரு சஞ்சாரத்தில் தனம் வந்து அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்குது. ஸோ நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு அமைகிறது. பொருளாதாரத்தில் உங்களுக்கு இந்த பொருளாதார பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒரு குபேர சம்பத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ரிஷபராசி நேயர்களுக்கு அமைந்திருக்கு. ஸோ இந்த ரிஷபராசி நேயர்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு புதிய வேலை மாற்றம், இல்லை வேலையில் உங்களுக்கு வர வேண்டிய பண பாக்கிகள், புதிய வியாபார தொடக்கங்கள், வியாபாரத்தில் சில மாற்றங்கள், இதெல்லாம் உங்களுக்கு வருவதற்கான ஒரு காலகட்டமாக அமையும். அதனால் ரிஷபராசி அன்பர்கள் பொருளாதார உயர்வை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல அந்த பொருளாதாரத்தினுடைய மேன்மை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். மனதிற்கு ரொம்ப ஒரு நிறைவான மாதமாக இருக்கும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைகிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மனதிற்கு ஒரு நிறைவான மாதம். குடும்பத்திலும் திருமண யோகங்கள், வீடு சம்பந்தப்பட்ட யோகங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு அமையக்கூடும். ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு தன்மையையும் கொடுப்பதாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை எந்த ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர வழிபாடு ரொம்ப சிறந்தது. ஸோ ஏன்னா சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்காரு. நீங்கள் காசு நிறையா வரும். 6 குடையவன் 12ல் செவ்வாய் வீட்லேயும், செவ்வாய் வந்து கேதுவோட 4ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால வீட்டு சம்மந்தப்பட்ட பொருள்கள் நீங்கள் வாங்கிறது, ஒரு சோஃபா வாங்கிறது, இல்லைன்னா வந்து வீட்டில் வந்து லக்ஸுரி ஐட்டம்ஸு, எனக்கு இது வரைக்கும் ஏசி இல்லைப்பா நான் ஏசி போட்டுக்கிறேன், அந்த மாதிரி வாழ்வாதாரத்தினுடைய ஒரு தரம் உயர்வதற்கான இருக்கும். நீங்கள் இது நாள் வரைக்கும் ஒரு சாதாரண 4 வீலர் வச்சுருந்தீங்கன்னா இன்னொரு அப்கிரேட் பண்ணி ஒரு SUV வாங்கிறதுக்கு, அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையினுடைய தரம் வந்து உயர்வதற்கான ஒரு காலகட்டம். ஸோ இந்த சந்தோஷமான ஒரு மாதத்தில் நீங்கள் வந்து அன்னதானங்கள் நிறைய செய்யலாம். சுக்கிர வாரத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் நவக்கிரக வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. சுக்கிர ஹோரையில் வந்து தீபம் போடுங்க வெள்ளிக்கிழமையில.
இது சுக்கிரனுக்கான ஒரு தோஷ நிவர்த்தி ஆகும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் அன்னதானங்கள் நிறைய செய்யுங்க. எப்போ வேணுமோ நீங்கள் அன்னதானம் செய்யலாம். அதுவும் இல்லாதக்கு இந்த வரக்கூடிய ஆனி மாத அமாவாசை ரொம்ப விசேஷமான ஒரு தினம். அது புதன்கிழமையில வந்து வருது. இந்த 24 ஜூன் மாதம் 24 நரசிம்மருக்கு அபிஷேகம் செய்வதோ இல்லை நரசிம்மர் வழிபாடை அன்றைய நாளில் செய்வதோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் தடங்கல்கள் நிவர்த்தியாகும். அடுத்தது மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே சூரிய பகவான் வருகிறார். ஸோ இந்த மாதம் வந்து இந்த ஆனி மாதம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் நிகழ்வதற்கான ஒரு காலகட்டமாக அமைகிறது. இந்த சுப நிகழ்வு அப்படின்னு பார்க்கறச்சே திருமணம் நிச்சயமாவது, இல்லைன்னா பொண்ணு பார்த்து முடிவடைகிறது, குடும்பத்தில் வந்து பேச்சுவார்த்தைகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லபடியாக முடிவடைகிறது, அந்த மாதிரியான ஒரு சுபங்கள் வந்து வரும். ரொம்ப நீண்ட நாளாக அங்கே பொண்ணு பார்த்தோம், இங்கே மாப்பிள்ளை பார்த்தோம், கடைசியில் பாருங்கள் தெரிஞ்சவங்களே முடிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்படிங்கிறதுக்குள்ள ஒரு நல்ல சுபத்தை வந்து இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்புறம் வந்து ஒரு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சுமூகமாக முடிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இவர்களுக்கு வரப்போகிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்தோஷமான வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இந்த மாதம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலையும் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தடங்கல்கள் நிவர்த்தியாகக்கூடிய மாதம். மனசுல வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கும், மனசுல வந்து நிறைய கவலைகள் இருக்கும், வழி தெரியாம திக்கு தெரியாமல் இருக்கும்போது ஒரு வழி பிறக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் பொழுது நல்ல ஒரு உயர்வை இந்த மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் பார்க்கலாம். வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதாரம், வியாபாரம், நீங்கள் பண்ணக்கூடிய தொழில், இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. சரி, நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்களை இந்த மாதத்தில் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் குலதெய்வ வழிபாடு செய்ய உங்களுக்கு நல்ல மாற்றங்களை காணலாம். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் ஏதாவது ஒரு சித்தர் ஆலயம் சென்று அங்கு சித்தர் ஆலயத்தில் நீங்கள் வந்து அந்த அமாவாசை பௌர்ணமி தினத்தில் அங்கு அன்னதானங்கள் செய்வதும் சிவன் அடியார்களுக்கு வஸ்திரதானங்கள் செய்வதும் சிறப்பு. கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சல்களின் காரணத்தினால் உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருப்பதனால் எல்லாமே நமக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். இல்லை நம்ம பேசினாலே சண்டை வரும். அதுவும் சந்திரன் வந்து கும்பராசியில் வந்துட்டார்னா ஒரு காலசர்ப்ப தோஷ அமைப்பு வந்து இருக்கும். ஸோ ராசிநாதன் ராகு கேத்துக்குள்ளே மாட்டிக்கிறாரு. அப்போது நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் மற்றவங்கள்ட்ட சொல்லும் பொழுது கூட அது தப்பான ஒரு விஷயமாக அவங்க எடுத்துக்கொண்டு, அலுவலகமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்துலையா இருக்கட்டும், எதிர்த்த வீடாக இருக்கட்டும், நம்ம பேசினாலே அவங்க தப்பார்த்தம் எடுத்துக்குவாங்க. கூட பிறந்தவர்கள், கணவன், மனைவி, இல்லைன்னா வந்து அக்கம் பக்கம். ஸோ நம்ம வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய மருத்துவ செலவு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செவ்வாய் கேதுவோட 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அண்டு சூரியன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. கடன் கேட்பது, கடன் கொடுப்பது ரெண்டையும் தவிர்க்கலாம். கடன் வாங்குறதையும் இந்த மாதத்தில் தவிர்ப்பது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக நம்ம வந்து ஒரு இந்த ஆலயம் போனால் எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இல்லை அப்படின்னா, ஆனி மாத பிறப்பு ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 32 நாள் நீங்கள் வந்து தினமும் விநாயகர் ஆலய வழிபாடை வச்சுக்கோங்க. இந்த ஒரு பரிகாரமே போதுமானது. பௌர்ணமி தினத்தில் ராசிநாதன் சந்திரன் 6ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் கடலோரத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயமும் அதில் வந்து பச்சரிசி தானமும் செய்வது ரொம்ப விசேஷம். சிம்மராசிக்காரர்களுக்கு சூரியன் வந்து லாபத்தில் வராரு. ரொம்ப ஒரு செம்மையான ஒரு மாதம். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு இப்போ சூரியன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது வேலையில் பெரிய ஆஃபீஸரோட சண்டை, அவங்க வந்து உனக்கு வந்து நான் வேலையை எடுத்துருவேன்னு சொல்லக்கூடிய ஒரு மிரட்டலாக இருக்கலாம். வீடு விஷயத்திற்கு செலவாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள்ல நமக்கு பொருளாதாரமே கையில் நிற்காமல் இருக்கும். என்னடாப்பா நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இப்போ சூரியன் வந்து லாபத்துக்கு வந்துடுறாரு குரு பகவானோட சேர்ந்து. ஸோ நம்மளுடைய ராசிநாதன் லாபத்தில் இருக்கும் பொழுது இந்த ஆனி மாதம் முழுவதுமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஸோ நமக்கு டென்ஷனே கிடையாது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மனதெல்லாம் ஒரு நிறைவான மாதமாகவே இருக்கும். இந்த மாதத்தில் புதிய தொழில் தொடக்கங்கள், புதிய வியாபார தொடக்கங்கள், புதிய கடன் முயற்சிகள், வீடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே நீங்கள் எடுக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல கை நிறைய எனக்கு பணம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஸோ சென்ற மாதத்தை விட இந்த மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு ஏறுமுகமான மாதமாக அமைவதனால் மனதில் சந்தோஷங்களும் மனதில் நிறைவும் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசிக்காரர்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அமாவாசை பௌர்ணமி இந்த 2 நாட்களுமே ரொம்ப ஒரு சூப்பரான நாள். உங்கள் குலதெய்வத்தை வணங்கலாம். ஞாயிற்றுக்கிழமை தோறும் எல்லை தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு கிராம தெய்வத்தை, எல்லை தெய்வத்தை வழிபாடு செய்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு இந்த மாதத்தில் வரக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சூரியன் வந்து 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய பொருளாதார நிலைமையை உயர்த்துவார். அது மட்டுமல்ல, உங்களினுடைய அலுவலகத்தில் இது நாள் வரைக்கும் தடங்கலாக இருந்து வந்த உங்களுடைய உழைப்பு, ஒரு உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள், உங்கள் உழைப்புக்கு ஒரு நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. ஆனி மாதம் 1ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதி, அது ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் அன்றைய நாள் அந்த மாத பிறப்பு அன்றே நீங்கள் சூரிய வணக்கம் செய்கிறது, இல்லைன்னா ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது, நரசிம்மர் ஆலயத்திற்கு போயிட்டு வணங்குறது, இல்லை திருவண்ணாமலை சென்று அங்கு அண்ணாமலையாரை வணங்குவது இந்த ஆனி மாத பிறப்பில் நீங்கள் செய்கிறது ரொம்ப விசேஷம். இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த ஆனி மாதத்தில் ஒரு முறை மதுரை சென்று அங்கு இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு வந்தால் உங்களினுடைய வியாபாரம் நன்றாகவே இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் மதுரை சென்று அங்கு சொக்கநாதரையும் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் வணங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை, பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது அனைத்துமே உங்களுக்கு தீரும். இது ஒரு புதன்கிழமை அன்று நீங்கள் சென்று வர நன்மை கிடைக்கும். இந்த ஆனி அமாவாசை புதன்கிழமை வருவதனால் அன்றைய நாளில் கூட நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனினுடைய தரிசனம் உங்களுக்கு நல்லது. மற்றபடி கன்னிராசினியர்கள் இந்த மாதம் ஒவ்வொரு புதன்கிழமை அன்றும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட உங்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய பணப்பற்றாக்குறை, மனதில் இருக்கக்கூடிய குறைகள் மற்றும் அனைத்துமே உங்களுக்கு தீரும். இந்த மாதத்தில் வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகளும், தொழில் செய்பவர்களுக்கும் புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்களும் ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவே அமைகிறது. இந்த ஆனி மாதத்தில் ஆனி மாதம் 10ஆம் தேதிக்கு மேல் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல உயர்வான காலமாகவே அமையும். ஆகவே கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் பொருளாதார உயர்வு மற்றும் குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடியதாக அமைகிறது. என்ன நேயர்களே, இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசி முதல் கன்னி ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய 6 ராசிகளுக்கும் நம்ம இந்த ஆனி மாதத்தினுடைய பலாபலன்களையும் பரிகாரங்களையும் நம்ம பார்த்தோம். துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடியதை நாளைய தினம் பார்க்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.